சார் வணக்கம்.
First Page நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
ஓபிஎஸ் எடுக்க போகும் அதிரடி முடிவு. சசிகலா வர பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி புதிய கட்சி தொடங்குறாங்க. அரசியல் அரசியல் தமிழ்நாட்டில் அரசியல் களம் எப்படி நகருது? பரபரப்புக்கு மஜம் இல்லாமல் நிறைய ட்விஸ்டுகள்லாம் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இப்போ கடந்த தேர்தல் நிறைய தேர்தலை பார்த்துருப்போம். எப்படி இருக்க ஓட போகுது, யார் நிற்க போறாங்க, யார் ஜெயிக்க போறாங்க, யார் தூக்க போறாங்க அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல வந்து மக்கள் வந்து எல்லாம் பார்த்துருக்காங்க. இந்த சூழ்நிலை இந்த ஆண்டும் பார்க்க முடியுது. ஆனா எத்தனையோ ஆண்டுகள் கடந்து வந்தாலும் இந்த ஆண்டு மாதிரி வந்து தமிழக அரசியல், அதாவது பல மாநில அரசியலுடைய தமிழக அரசியல் மிகப்பெரிய பரபரப்பாக கூடிய பார்க்கக்கூடிய சூழ்நிலை இந்த இந்த வருஷம் இருக்குது. ஏன்னா ஆஹ் ஒன்றிருந்த அதிமுக பிளவு போட்டு போய் நிற்குது. இருந்தவங்கெல்லாம் மாற்று கட்சியெல்லாம் போய் சேர்றதும், அதாவது மாற்று கட்சி மாற்று வேற கட்சியிலிருந்து இந்த கட்சி சேர்றதும் அது இயல்பானதுதான். ஆனா சுத்தமா இருக்கக்கூடிய இந்த கட்சியே பலகீனமாகக்கூடிய சூழ்நிலை பார்த்தா இந்த ஆண்டு மட்டும்தான் அதிமுக மிகப்பெரிய பலகீனமா வந்த ஒரு ஒரு பாத்தீங்கன்னா தேர்தல் பார்த்தா இந்த தேர்தல் தான். எப்பவுமே பார்த்தா கூட்டணியே இல்லைனாலும் இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து யாருமே கூட்டணி சேர்க்காம ஆட்சி அமைச்ச காலம்லாம் இருக்குது அதிமுக வரலாறு, அது மிகப்பெரிய வரலாறு.
வரலாறு இருக்கு இருக்கு.
இப்போ திமுக கூட பல கட்சிகளை வந்து கூட்டணி வச்சிருந்தா ஜெயிப்பாங்க. ஆனா அதிமுக யாருமே எனக்கு கூட்டணியே வேணாம், நான் மத்திய அரசு யாருக்கும் வந்து நான் ஆதரவு தெரிவிக்க மாட்டேன் அப்படின்னு மிகப்பெரிய பலமான ஒரு கட்சின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சி. பார்த்திருப்பீங்க, திமுகக்கும் அதாவது காங்கிரசுக்கும் பாஜக ஓட்டு யாரும் போடாதீங்கன்னு சொல்லிட்டு கூட மேடையில பேசிருக்காங்க திருமதி அம்மையார் சசி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்.
ஜெயலலிதா
பார்த்திருப்பீங்க அந்த விஷயத்த. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கட்சியானதுதான் யாருடைய தயவு தாசனம் தேவை கிடையாது, மக்களுடைய பலமே எனக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா மக்களுக்காக நான் உழைச்ச கட்சி. ஏன்னா ஆஹ் அதாவது எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி அல்லவா இது. அது பல நபர்களுக்கு வந்து அடையாளமே மிகப்பெரிய கட்சி பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக தான். அப்போ அது போல கட்சியை உருவான கட்சி வந்து இப்போ பலகீனமா போறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல போகலாம். இப்போ அந்த சூழ்நிலை இப்போ வந்து திரும்ப சசிகலா அவர்களை வந்து இந்த கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, ஓபிஎஸ் கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. ஆனா இந்த வருகிற இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னா அம்மையார் சசிகலா அம்மையார் ஆஹ் ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் பார்க்கப்படுது.
பிறந்த நாள் அன்று. ம்
அந்த நாள்ல வந்து மிகப்பெரிய அதிரடியை நம்ம வந்து எல்லாம் எதிர்பார்க்கப்படுது, களமா பார்க்கப்படுது. அதாவது அன்னைக்கு அம்மையார் சசி அதாவது அம்மையார் ஜெயலலிதாவுடைய பிறந்தநாளும் பார்க்கப்படுது. மற்றும் வந்து நாளைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் போட்ட வழக்கினுடைய தீர்ப்பு பார்க்கப்படுது. அதுவும் இல்லாமல சசிகலா அம்மையார் வந்து கட்சி தொடங்க போறாங்க. அப்போ பல்வேறு அதிரடியா நம்ம எல்லாரும் பார்க்கப்படுறோம்.
இல்லை, இந்த சூழல்ல ஓபிஎஸ் வந்து திமுகவுக்கு ஆதரவா இருக்கிறாருங்கிற ஒரு அதிரடி செய்தி வந்து ரெண்டு நாளா போகுது. அதனால அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கு. அதிமுக தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இப்போ அதிமுக தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து இப்ப ஏற்கனவே வந்து அதிமுகல வந்து இருக்கலாமா வேணாம் நிறைய பேர் எண்ணத்தோடு இருக்காங்க. ஏன்னா பலகீனம் ஆயிடுச்சு. ஒரு பலமான ஒரு அதை சொல்லுவாங்கல்ல, ஓடுற பேருந்துல ஏறி போனா நம்ம வந்து போக வேண்டிய இடத்த சேர வேண்டிய இடத்த போய் சேர சென்றடைய முடியும்.
சேர்ற இடம் அடையலாம்.
அப்போ நிக்கிற பேருந்துல நின்றுட்டு யார் போக முடியும்?
ம்
இப்போ பழுதடைகிற பஸ் இது பழு பழுதடைஞ்சு போச்சு, இப்போ ரிப்பேரா நிக்குது இந்த பஸ். எதுவுமே அதிமுக. ஏன்னா இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலமா இருக்கக்கூடிய எல்லாருமே மாற்று கட்சி போய் சேர்ந்துட்டாங்க.
ம்
இருக்கக்கூடிய இன்னும் சேர்றதுக்காக இருக்காங்க. இருந்தாலும் வாக்களிக்கிறது சிந்திக்கிறாங்க, யோசிக்கிறாங்க.
ம்
ஏன்னா எப்பவுமே வந்து என்னடா இது, இதுல வாக்கு போட்டா ஜெயிப்போம் ஜெயிக்க மாட்டோமோ, சேருமோ சேருமோ, தேருமோ தேர மாட்டோமோ.
எல்லாம் பிரிஞ்சிருக்கிறாங்களே.
ஆமா, ஒரு ஒரு நோயாளி எப்படி படுக்கையில படுத்திருக்கிற நோயாளி வந்து உயிர் போகுமோ பிழைக்குமோ அப்படின்னு பார்க்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு அதிமுக இருக்குது.
ம்
என்டிஏ கூட அப்படிதான் இருக்குது.
ம் ம்
அது உருவாக்குறது பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இப்ப அந்த வகையில பார்க்கும்போது பல நபர்கள் இறந்து போற தருவாயிலும் பிழைக்க வைத்த ஆள் யாருன்னு பார்த்தா திரும்ப சசிகலா அவர்கள்.
ஓஹோ, அப்படி ஒரு சூழல் இருந்தது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஆ, நல்ல நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஏன்னா வாய்ப்பு யாருமே இல்ல. அது செல்வி ஜெயலலிதா அவர்களே அவங்க வந்து அவங்களுக்கு தரக்கூடிய சீட்டை மறுத்தாங்க, தரல.
ம்
அவங்களுக்கு தராத சீட்டை கூட வா நான் தரவான்னு சொல்லிட்டு கூட அந்த சீட்டை தந்தாங்க. அதை நேரடியா பண்ணலாம், மறைமுகமாக வந்து அவங்க ஆதரவு கொடுத்து, ஆமா கிடைக்கப்பட்டு இன்னைக்கு அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினரா பேரை வச்சு சொல்லாம அந்த அளவுக்கு இருக்குது இருக்கிறாங்க.
அவங்களால கிடைக்கப்பெற்றது. நிறைய பேர் இருக்கிறாங்க. ரைட்டு ரைட்டு.
ஆனா பேர் வேணாம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா நான் உருவானது காரணம் அவங்க தான் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? நானா நான் இல்ல அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு பார்க்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களா உருவாக்கப்பட்ட அம்மையார் சசிகலா அவர்களாம் உருவானாங்க. அதன் அடிப்படையில இப்போ சசி அம்மையார் அவர்கள் வந்து திடீர்னு இப்ப இருபத்தி நாலாம் தேதி கட்சி ஆரம்பிச்சுட்டாங்கன்னா மிகப்பெரிய பரபரப்பு, ஓடி வந்து சேர்ந்துருவாங்க மொத்த பேருமே,
அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பரபரப்பு இருக்குமா? இங்க யாரு அதிமுக தொண்டர்கள் எல்லாம் சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா?
கண்டிப்பா தெரிவிப்பாங்க. இப்போ
இப்போ ஓபிஎஸும் வந்து திமுக ஆதரவு இருக்கு போயிட்டாருன்னா
திமுக ஒரு வேளை ஓபிஎஸ் அவர்கள் வந்து திமுக ஆதரவு தெரிவித்தாலோ திமுகவில் சேர்ந்தாலோ உண்மை தொண்டர்கள் ஓபிஎஸ் அவர்களுக்கு யாரும் அவர் கூட சேர மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஏற்கனவே அவர் தனித்து விடப்பட்ட நபராக தான் பார்க்கப்படுறாங்க அந்த அரசியல் களத்துல. அது ஊர்ஜிதப்படுத்திப்படும்.
ம் ம்
ஒருவேளை அதிமுக இணைஞ்சிட்டு நாளைக்கு தீர்ப்பு வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து சாதகமா அமைச்சிச்சுன்னா அவர் வந்து அதிமுக இணைஞ்சிட்டாருன்னா மிகப்பெரிய பல பலமான கட்சியா மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ஓ, வெளியே இருந்தவங்க கூட வர்ற வாய்ப்பு இருக்கு.
போனவங்க திருப்பி ரிவர்ஸ் ஆயிடுவாங்க, வெளியே போனவங்களாம் திருப்பி வாய்ப்பு இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்பிக்கைக்குரிய ஒரு ஒரு பாத்திரமா இருக்கு பாத்துக்குது இல்லையா?
ம்
அந்த சூழலை பார்க்கும்போது இங்க வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருவேளை அப்படி போயிட்டாருன்னா அவருக்கு அவர் தனித்து தான் விடப்படும்,
அவர் அதிமுக தொண்டர்கள்லாம் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
அப்ப அந்த அதிமுக தொண்டர்கள் அதிருப்தியில இருக்கிறவங்க எங்க போவாங்க?
அதிகபட்சமா போனா சசிகலா அம்மையார் சசிகலா அவர்கிட்ட வர முடியும்.
புதிய கட்சி தொடங்கினாக்கா.
அப்படி ஆமா ஆமா அப்படி இல்லைன்னா தவெக தான் போய் சேருவாங்க.
ம் ஓ, அப்படியே சூழல் ஏற்பட்டுருமா?
ஆமா, ஏன்னா அங்க அவரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஏத்துக்கப்படுது இல்லையா?
ஏன் எடப்பாடி வலிமையா இல்லையா? அதிமுகவில் கட்டி காப்ப காப்பாத்துறாரு.
வாய்ப்பு இல்லையே. இன்னைக்கு அதிமுக சீரழிச்சது எடப்பாடி பழனிசாமி தானே பார்க்கப்படுறாங்க.
யார் சொல்றது? தொண்டர்கள் சொல்றாங்களா?
தொண்டர்கள் சொல்ற, நாம சொல்ல இல்லையா? தொண்டர்கள் மத்தியில என்ன சொல்ல வராங்க இப்ப?
ம்
அப்படி அப்படி அதிமுக கட்டமைச்சு நான் கட்டமைக்கிறேன், அதிமுக அதிமுக வந்து வலிமையான கட்சியா மாத்தி நிக்கிறேன் அப்படின்னு சொல்ல போனா இது கட்சியிலிருந்து வெளியே போன அவசியம் இல்லை யாருமே.
ம் ம்.
அதிமுக, அதாவது அம்மையார் சசிகலா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இது வந்து இரும்பு கோட்டை, இரும்பு மங்கை, அதாவது பிஎஸ்பில சொல்லுவாங்க இரும்பு மங்கை மாயாவதின்னு சொல்லிட்டு, அது போல தமிழகத்தில் வந்து இரும்பு மங்கை வந்து ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவாங்க.
ம் ம்
அது போல கட்டி காத்த இந்த கோட்டையை தகர்படியாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருப்பத்துக்கு அப்புறம் தானே.
ம் அப்போ தொண்டர்கள் மத்தியில ஒற்றுமை இல்லை,
அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து சிறைக்கு போன பிறகு அந்த கட்சியை வந்து ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்தாங்க. அப்ப அந்த கட்சி பிளவுபடலையே,
ஒற்றுமை தான் இருந்துச்சு, யாரும்.
பிளவுபடல. அப்போ வந்து டிடிவி தினகரன் வந்து தனியா வந்து டிடிவி கட்சி ஆரம்பிக்கலையே,
ம்
ஆமா அவங்க ஆரம்பிக்கலையே அவரு இல்லையா?
ம் ம் ம்
அப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் தனியா வந்து போயில்ல, எடப்பாடி அவர்கள் தனியா போயில்ல. யார் இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் இருக்கும்போது, ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் இருக்கும்போது யாருமே பிளவுபட்டு போல, ஒற்றுமை தான் பயணிச்சிருந்தாங்க.
இருக்கும்போது
எல்லாரும் ஒரு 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 அணியா தான் இருந்தது. ஆனால் அதே வந்து திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆன பிறகு டிடிவி தினகரன் தனியா போய் அமமுக ஆரம்பிச்சாரு, இவர் தர்மயுத்த ஆரம்பிச்சாரு, இந்த கட்சி பிளவுபட்டுச்சு, பல குழப்பங்கள் ஏற்பட்டது அதிமுக. அப்போ திருமதி சசிகலா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலா தான் இருந்தாங்க பின்புலத்துல.
ம் ம் ம்
எப்படி ஒரு ஒரு மரக்கன்று நடும்போது மரம் சாயும் போது ஒரு மூன்று கோலாக ஒரு செடிக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஒரு குச்சி சப்போர்ட் வைப்போமோ அது போல அந்த கட்சி பின்னாடி மிகப்பெரிய பலமாக வந்து சசிகலா அம்மையார் இருந்தாங்க.
சப்போர்ட் வைப்பாங்க.
யூகங்கள் வகுத்தாங்க அவங்க, பல யூகங்கள் வகுத்து அதுக்கான வழிமுறையை பண்றாங்க.
ம்
ஆனால் இப்போ வந்து சூழ்நிலை இருக்கும்போது மிகப்பெரிய பலகீனமான கட்சியா தமிழகத்துல பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வளர்ந்த கட்சி எப்படி வந்து ஒரு மத்திய அதாவது மத்திய அரசு ஆண்ட காங்கிரஸ் எப்படி வந்து பலகீனமா இரு இன்னைக்கு இருக்குதோ அது போல தமிழகத்தை ஆண்டு ஆண்டு கொண்டிருந்த அதிமுக மிகப்பெரிய பலகீனமா இருக்குது.
இல்லை, அதே போல ஓபிஎஸ் திமுக ஆதரவு தெரிவிக்கிறதுனால இது ஓபிஎஸ்க்கு எதிர்கால அரசியல் ஒரு கேள்விக்குறியா ஆயிடாதா?
நிச்சயமா ஆயிடும். அவருக்கும் இன்னும் மிகப்பெரிய பின்னணி சொல்லிட்டு அவர் தான், அவர் பின்னாடி யாரும் போக மாட்டாங்க, ஒரு சில பேர் போலாம்.
ம் அப்ப இதெல்லாம் யோசனை பண்ணிருப்பார்ல,
ஆதங்க, அதாவது அவருடைய ஆதங்கம்
யார் மேல?
எதிரி மேல தானே.
யாரு எதிரினா எடப்பாடி.
எடப்பாடி பழனிசாமி எதிரியாக பாக்குறாரு, கட்சி எதிரியா பார்க்கல.
ம் கட்சி.
கட்சி ஒன்றிணைக்கணும், ஆனா எதிரியா பாக்குறது எடப்பாடி பழனிசாமி பாக்குறாரு.
ம்
அது எதிரியா பாக்குறது துரோகியா பாக்குறது அவருடைய மனப்பான்மை பொறுத்து, அவர் மனநிலை பொறுத்து இருக்குது.
அவர் மன மனநிலை பொறுத்து.
நம்மளுடைய மனநிலை அப்படி பார்க்க முடியாது.
ம்
ஆனா மிகப்பெரிய கட்சியை வந்து சீர்குலைத்தது யாருன்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி பொதுமக்கள் மத்தியில பார்க்கப்படுது, தொண்டர்கள் மத்தியில் பார்க்கப்படுது.
ம் ம்
அதாவது தேவைக்காக பார்க்கப்படணும், உயர்த்தி பேசலாம்.
ம்
அப்ப தேவையில்லாமல் விசுவாசம் கொண்டவர்கள் யாரை பார்ப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் அவர்களையும் திருமதி சசிகலா அவர்களையும் ஏத்துன்னு போறாங்க.
ம்
ஆனா அவங்க இல்லாதனால பல பலகீனமா இருக்கிறதுனால இப்ப பாருங்க, இப்போ டிடிவி தினகரன் மிகப்பெரிய எதிர் எதிர்பார்க்கறாங்க எல்லாருமே.
ம்
ஏன் பார்த்தோம்னா விசுவாசிங்க தான் இருக்கிறாங்க டிடிவி தினகரனோடு. பாத்தீங்க நீங்க பாப்பீங்க, அவர் விட்டு விலகி போல யாருமே, எப்பவுமே இருக்கிறாங்க.
ஆமா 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 அவர்கிட்ட இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
இன்னைக்கு கூட வந்து பல நபர்கள் நம்மளால சொல்ல முடியும்.
ம்
முன்னாள் எம்எல்ஏக்கள் பாத்தீங்கன்னா அவர் கூடயே பயணிக்கிற ஆட்கள் பார்த்துட்டு இருக்க முடியும்.
ம் ம்
இன்னைக்கும் பயணிக்கிறாங்க.
ம் ம்
அவரோட கட்சி விட்டு போனாலும் எனக்கு அது பதவியே வேணாம், எம்எல்ஏ பதவியே வேணாம்னு பதவியை தூக்கி விட்டு போனாலும் அந்த அந்த அவரோட பயணிச்சுன்னு தான் இருக்கிறாங்க இன்னைக்கும்.
ம்
அது போல திரு ஓபிஎஸ் அவர்களோட பயணிக்கிற மத்த இன்னைக்கு இல்லை.
இப்போ இன்னைக்கு ஒரு கசப்பான விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ் இப்படி ஒரு ஆதரவு தெரிவிக்கிறதுனால தொண்டர்களுக்கே மிகப்பெரிய வேதனை, கொந்தளிப்பு, குமுறல், குழப்பம் இதெல்லாம் ஏற்பட்டதற்கு ஓபிஎஸ் முக்கிய காரணமாயிட்டார் இல்லையா? இது எப்படி அவர் சரி செய்ய போறாரு?
இப்போ அதான் அதை சரி பண்ண போறாங்கன்னா அந்த இந்த இன்னைக்கு வரப்போ நாள் தேர்தலில் வரப்போற தீர்ப்பு தான் அவருக்கு பதில் சொல்ல போகுது.
ஆ ம்
தீர்ப்பும் அமித்ஷாவுடைய நடவடிக்கை தான்.
நடவடிக்கை அவர் எடுக்க அதிரடி முடிவும்
ஆமா, இப்ப நான் இப்ப தொடர்ந்து மூன்று மூன்று நாட்கள் வந்து மூன்று முறை திரு மோடி அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வருகை தர போறாரு.
ஆ பிரதமர் மோடி
அதனுடைய தாக்கம் எப்படி ஏற்படுமா? இப்ப தா அதாவது ஏற்கனவே வந்து ஆஹ் இங்க இருக்கக்கூடிய தேமுதிக வந்து அதிமுக கூட்டணிக்கு தான் எல்லாரும் மக்களும் இது பெரிய எதிர்பார்த்தாங்க.
ம் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ம்
இத்தனை நாள் அறிவிக்கல அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா திடீர்னு அந்த கட்சி விட்டு அவங்க வந்து விலகிட்டாங்க. அந்த என்டிஏ கூட்டணியோட இல்லாம தொடர்பு இல்லாம வெளியே போயிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அப்ப இவரும் அந்த மாதிரி பார்க்கப்பட்டாருன்னா மக்கள் வந்து இப்ப தேமுதிகவுடைய ஓட்டுக்களே வந்து தேமுதிக விழுமா பார்த்தா விழாது.
அப்ப அது எங்க போகும் அந்த வாக்குகள்? அதிருப்தி வாக்குகள்.
அந்த வாக்கு கம்பல்சரி பார்த்தா நூத்துக்கு ஐம்பதுல இருந்து எழுபது சதவீதம் பாத்தீங்கன்னா தாவேகாக்கு போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா விஜயகாந்தனுடைய தொண்டர்கள் வந்து விஜய் விரும்புவாங்களா இல்ல ஏன் அதிமுக வராதா?
ஆமா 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 மிகப்பெரிய விஜயகாந்த் விஜய் விஜயகாந்துடைய வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமே திமுக தான்.
ம் ம்
அதன் அடிப்படையில வந்து உண்மை விசுவாசி. இப்ப நான் சொல்றது என்ன பாத்தீங்கன்னா,
ம்
அதிமுக இருந்த அதிமுக இருந்த விசுவாசிகள் அனைவரும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு எதிர்பார்ப்போட வந்து இருந்தது யாரு பாத்தீங்கன்னா அதிமுக வந்து மிகப்பெரிய வலுவாட எண்ணம் தான்.
ம் ம் ம்
ஆனா அதிமுக இருந்து தொகுப்பு ஆனதுக்கு பிறகு எல்லாரும் வந்து எங்க ஓட்டு போட பார்ப்பாங்க?
ம்
அதிமுக போட மாட்டாங்க. ஏன்னா தகுடுபடி ஆகி போச்சு இல்லையா? அதன் அடிப்படையில மாற்று கட்சிக்கு போட பார்ப்பாங்க.
ஸோ ஆப்
அது போலதான் இந்த தேமுதிக இருக்கக்கூடிய வாக்குகளும் வேற சிதற இருக்கும். அதே போலதான் ஓபிஎஸ் இருக்கக்கூடிய வாக்குகளும் இங்க திமுக அவரு வந்து போட மாட்டாங்க.
ம்
ஆனா இந்த இந்த கட்சியை வந்து சீர்குலைச்சது யாருன்னு பார்த்தா இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதன் அடிப்படையில இங்க போறது விட வேற என்ன போட்டு போயிடலாம் இல்லையா?
ம் ம் ம்
சொல்லுவாங்கல்ல, பாழா போறது பசுவாயில போலாம், ஒரு பழமொழி இல்லையா?
ஆமா.
பாழா போறது பசுவாயில போலாம் அப்படின்ற மாதிரி அதை மாத்தி அது வந்து தவெகக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல, இந்த இக்கட்டான சூழல்ல தவெக வந்து இரண்டாவது கட்சியா, இரண்டாவது பெரிய கட்சியா வளர்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பெரிய அளவுல பேச்சு அடிப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
இரண்டாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏன் அப்படின்னா எப்பவுமே வந்து அதிமுக திமுக வந்து பலமா இருக்கும் தமிழகத்துல, மாறி மாறி வரும்.
மாறி மாறி வரும், ம்
ஆனா தொடர்ச்சியா அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது தொடர்ச்சி ரெண்டு ஐந்து ஆண்டுகள் அவங்க தொடர்ச்சி வர ஆரம்பிச்சாங்க. எப்படி ஜெயலலிதா அது முன்னாடி எப்படி எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாரோ அதே போல அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது வந்தாங்க.
ம்
அது போல இன்னைக்கு வரதுக்கு வாய்ப்பு வந்து திரும்பவும் வரதுக்கு வாய்ப்பு திமுக வாய்ப்பு தரது பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். கட்சி வந்து பலகீனமாக்குறது தான் அது காரணம், பலமாக்கல.
ம் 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 ம்
அப்போ தேமு அதாவது திமு அதாவது தவெகக்கு எப்படி பலமாக போகுதுன்னா இந்த அதிமுகவில் பலகீனமானது காரணமே அது தவெகக்கு பலமாகிறது வாய்ப்பு.
பலமாக மாறுறது வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதுக்கான வழி இவங்க தான் வழிவகை செய்யறாங்களே தவிர இவங்க வழி மக்கள் வழிவகை செய்யல. மக்களை வந்து அதிர்த்துலையும் மன அழுத்தத்திலையும் கொண்டு போய் நிக்க வைக்கிறது பாத்தீங்கன்னா, குழப்பத்தில் வைக்கிறது பாத்தீங்கன்னா அதிமுக கட்சி தான் இன்னைக்கு பார்க்க போறது.
குழப்பத்திலையும் இப்போ பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யாருக்கு சாதகங்கிறது எப்படி பொறுத்து வந்து பார்க்கணும்.
கண்டிப்பா
அப்போ நம்ம
கண்டிப்பா அதாவது சசிகலா அம்மையாருடைய திருப்புமுனை சசிகலா அம்மையார்கள் வந்து திடீர்னு வந்து கட்சி ஆரம்பிச்சு ஓபிஎஸ் அந்த பக்கம் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா, இருக்கக்கூடிய வெளியே போன போனவங்க எல்லாம் வெளியே போனாலும் திருப்பி உள்ள வந்து சேர்ந்துட்டாங்கன்னா, அதுல வந்து ஒன்னா சேர்ந்து அதிமுக பயணிச்சுனா அதிமுக சேர்ந்து என்டிஏ கூட சேர்ந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய பலமாகறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. அந்த பலகீனமும் பலமாகறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் பார்க்கணும். அதுவும் இல்லாம தொண்டர்கள் மத்தியில் என்ன இருக்குதோ அது தொண்டர்கள் மத்தியில் நம்ம பேசவும் பார்க்க முடியும்.